குமரகுரு அவர்கள்தான் இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதை அவருக்கு இருகரம் கூப்பி அவரை வணங்கினால் ஏழுமலையாரை வணங்குகிற அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே அவரை வணங்கி, இந்த நிகழ்விலே கேமராவுக்கு முன்பாக இல்லை என்றாலும் என்னை பெற்றெடுத்த தாய் மீனாள் அவர்களும், என்னுடைய இல்லத்தரசி தாமரை செல்வி அவர்களும், என்னுடைய இரண்டு புதல்விகள் பிரியதர்சினி அம்மா சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய செயலாளர் பிரியதர்சினி அவர்களும், தகவல் தொழில்நுட்பத்திலே இன்றைக்கு முனைப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற என்னுடைய இளைய மகள் தனலட்சுமி அவர்களும், என்னுடைய பேரன் உதயமித்திரன் அவர்களும், என்னுடைய சகோதரருடைய பிள்ளைகள் சகோதரருடைய பிள்ளைகள் இங்கே கேமராவுக்கு முன்பாக இல்லை, இருந்தாலும் உங்களை இந்த நிகழ்விலே பர்சிகா அவர்கள், யாழினி அவர்கள் மற்றும் மோனிகா அவர்கள், அனுஷ்கா அவர்கள், சுபாஷ் அவர்கள் எல்லோரும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். நம்முடைய ரவிச்சந்திரன் அவருடைய தவ புதல்வர் இங்கே இந்த ஏற்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய சகோதரர் கலாநிதி அவர்களும் இதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை முதலிலே அமீரகம் மாநில செயலாளர் இந்த ஒரு நல்ல முயற்சி, ஒரு தகவல் தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி ஒரு சகோதரர் குடும்ப சகோதரர்களை சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி இருக்கிற டைகர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், அவைத்தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கும், பொருளாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், அம்மா பேரவையினுடைய செயலாளர் திரு சரவணன் அவர்களுக்கும், தலைவர் திரு டொமினிக் அவர்களுக்கும், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு விவேக் அவர்களுக்கும், தலைவர் டொனால்டு அவர்களுக்கும், இளைஞரணியுடைய செயலாளர் திரு சந்தோஷ் அவர்களுக்கும், தலைவர் லோகேஷ் அவர்களுக்கும், மகளிர் அணியினுடைய செயலாளர் திருமதி கிருத்திகா அவர்களுக்கும், தலைவர் திருமதி சமி பானு அவர்களுக்கும், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு தினேஷ் அவர்களுக்கும், சிறுபான்மை நலப்பிரிவுடைய செயலாளர் திரு காதர் மைதீன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுகிற இந்த நேரத்திலே மதுரையிலே ஒரு சிறப்பு, நம்முடைய குமரகுரு அண்ணன் அவர்கள் நன்கு அறிவார்கள். சித்திரை திருவிழா விடிந்தால் சித்திரை திருவிழா அழகர் அழகர் மலையிலிருந்து புறப்பட்டு இங்கே தல்லாகுளத்திலே எதிர் சேவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரை எதிர் சேவையிலே வரவேற்பது. ஆக இந்த ஆண்டு வரவேற்கிற போது புரட்சித் தமிழர் எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அடுத்த ஆண்டு கள்ளழகரை வரவேற்கிற போது, அமீரக கழக நிர்வாகிகளை சந்திக்கிற போது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு, எட்டு கோடி தமிழர்களுடைய ஆதரவோடு, உலகத் தமிழர்களுடைய ஆசியோடு மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அம்மாவுடைய புனித அரசு மலர்கிற ஒரு மகத்தான வாய்ப்பு நமக்கு பிரகாசமாக இருக்கிறது. மக்கள் அந்த மகத்தான தீர்ப்பை வழங்க இருக்கிறார்கள். ஆகவே உண்மையிலே நம்முடைய அமீரகத்தினுடைய கழக நிர்வாகிகளுக்கு நான் வாழ்த்துக்களை மனதார தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய உயிரிலும் மேலான தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிற்காக உயிருக்கும் உயிரான அன்பு கழக உடன்பிறப்புகள் பல்வேறு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் பொதுவாக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தனது பிறந்த நாளை விட தன்னை அடையாளப்படுத்தி தன்னை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய நம்முடைய புரட்சி தலைவர் இதய அம்மாவுடைய பிறந்த நாளையும், நம்முடைய பாரத் ரத்னா மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழாவையும், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவையும், தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழாவையும் கொண்டாட வேண்டும் என்று நம்மளை வலியுறுத்துவார்கள். அண்ணன் குமர போன்றவர்கள் நாங்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தித்தான் வருகின்ற தேர்தலிலே உங்களை முதலமைச்சராக இந்த நாட்டு தாய் தமிழ் நாட்டு மக்கள் அரியணை அமர்த்த இருக்கிறார்கள். ஆகவே இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் பெரியாரினுடைய மறுவடிவமாக, பேரறிஞர் அண்ணாவினுடைய மறுவடிவமாக, புரட்சித் தலைவருடைய மறுவடிவமாக, புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறுவடிவமாக யாரை பார்க்கிறார்கள் என்றால் யார் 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 என்ற கேள்விக்கு எடப்பாடியார் என்கிற பதில்தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பு வழங்குகிறார்கள். ஆகவே அவர்களுடைய மறுவடிவமாக இருக்கிற உங்களுக்கும் அந்த பிறந்தநாள் விழாவை ஏழை எளியவர்களுக்கு பயன்பெறுகிற வகையிலே நாம் கடைபிடித்து அதை ஆடம்பரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் திருக்கோயில்களிலே, மசூதிகளிலே, சர்ச்சுகளிலே சிறப்பு பிரார்த்தனைகள், அதே போன்று அன்னதானம். நேற்றைய தினம் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே நம்முடைய கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே சிறப்பு பிரார்த்தனை. அந்த சிறப்பு பிரார்த்தனையிலே கூட நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய இந்த நாட்டுப்பற்று வெளி இன்றைக்கு உலகம் புரிந்து கொள்கிற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நீடோடி வாழ வேண்டும், மன வலிமையோடும் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், அவருடைய தலைமையிலே அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும். இந்த பிரார்த்தனையோடு எல்லையிலே நமக்காக போர் புரிந்து கொண்டிருக்கிற முப்படை ராணுவ வீரர்கள் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், அவர்கள் இந்த போரிலே வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மேலான வேண்டுகோள் வைத்தார்கள். அம்மா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், என் பிறந்த நாளிலே என்னை வந்து சந்திப்பதை காட்டிலும் இந்த தமிழ்நாட்டிலே இந்த உலகத் தமிழர் வாழ்கிற ஏதோ ஒரு மூலையிலே ஒரு ஏழைக்கு நீங்கள் உதவி செய்தால் அதுவே என் பிறந்த நாள் மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். அதற்கு அம்மா மறைந்தாலும் அம்மாவுடைய மறுவடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் என்னை வந்து சந்திக்க வேண்டாம், ஏழை எளியவர்கள் பயன்பெறுகிற வகையிலே அன்னதானம், இரத்த தானம், மருத்துவ முகாம், நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். சிறப்பு பிரார்த்தனை ராணுவ வீரர்களுக்காக.
அவருக்காக அல்ல, ராணுவ வீரர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அவர் வைத்த வேண்டுகோளின் அடிப்படையிலே நேற்று கழக அம்மா பேரவை எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் சிறப்பு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற போது மாலையிலே ஒரு நல்ல செய்தி, அமெரிக்கருடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இரு நாட்டு தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்த அறிவிப்பு வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய அந்த எண்ணத்திற்கு உடனடியாக நமக்கு அந்த செய்தி கிடைத்தது. அந்த விதிமுறைகளை அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை மீறுகிறார்கள், அது ஒரு புறத்துல. ஆனால் உலக நாடுகளுக்கு எல்லோரும் பாராட்டுகிற அந்த அந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த பிரார்த்தனையினுடைய வலிமை, கூட்டு பிரார்த்தனையுடைய வலிமை. ஆகவே இன்றைக்கு பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய பிறகு இந்தியாவினுடைய பல நகரங்களை தாக்குவதற்கு பாகிஸ்தான் முற்பட்ட நிலையிலே அதனை முறியடித்து நம் நாட்டு மக்களை காத்து நம் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற மேன்மைமிகு இராணுவ படைகளுக்கு நமக்காக எல்லையிலே போர் புரியும் நம்முடைய இராணுவ வீரர்களுக்காக இராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற்றிடவும் பிறந்த நாள் காண்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான வழிகாட்டுதலின்படி திருக்கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் உலகமெங்கும் வழிபாட்டு தலங்களிலே இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற சர்வ சமய பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் நம்முடைய மருத்துவ அணி, அண்ணா தொழிற்சங்க பேரவை இவைகளெல்லாம் ஒன்று இணைந்து எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் நானும் ரத்தம் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய குமரகுரு அவர்கள் மாவட்டத்திலே இரத்த தானம். இந்த இரத்த தானத்திலே ஒரு சிறப்பு உண்டு. ஏனென்று சொன்னால் ரத்தம் ரத்தத்தை அழைக்கிறது என்பதை போல புரட்சி தலைவர் எந்த கூட்டத்திலே பேசினாலும் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே என்று அந்த ஒற்றை உயிர் சொல் இன்னும் நம்முடைய இதயங்களிலே நிறைந்திருக்கிறது. அதற்கு புரட்சி தலைவர் பத்திரிகையாளர்களிடத்திலே மக்களிடத்திலே விளக்கம் சொல்கிற போது, எனக்கு தொண்டையிலே குண்டு அடிபட்டு நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற போது எனக்கு முகம் தெரியாதவர்கள் இந்த எம் ஜி ராமச்சந்திரன் நலமோடு வர வேண்டும் என்று ரத்தம் கொடுக்க லட்சக்கணக்கான பேர்கள் முன் வந்தார்கள். இந்த ராமச்சந்திரனுடைய உடலிலே ஓடுவது என்னுடைய ரத்தம் அல்ல, இந்த கோடிக்கணக்கான தமிழர்களுடைய ரத்தம் தான் இந்த ராமச்சந்திரன் உடலிலே ஓடுகிறது. அதனால்தான் நான் அவர்களை ரத்தத்தின் ரத்தமே என்று அழைக்கிறேன் என்று புரட்சி தலைவர் அவர்கள் அதற்கு ஒரு உயிர் சொல்லாக விளக்கம் சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக அம்மாவினுடைய ஆட்சி மலர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு எல்லா பேரும் தானாக முன்வந்து இந்த இரத்த தானங்களிலே பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாபெரும் மக்கள் இயக்கம் இன்னும் நூறு ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற அம்மாவினுடைய லட்சிய முழக்கங்களை தனதாக்கி கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் நல்லாசியோடு மக்களின் ஏகாபித்த பேராதரவோடு கழகத்தை கண்ணிமை போல் கட்டி காத்து வருகிற தமிழக உரிமைகள், தமிழ் இனத்தையும் காக்க தன்னையே அர்ப்பணித்து நெருப்பாற்றில நீந்தி அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையிலே மீண்டும் அம்மா ஆட்சி மலரச் செய்திட கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலே இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மாவின் திருநாமத்திலே தொடங்கி தன்னுடைய அயராத உழைப்பால் ஏற்றுக்கொண்ட தலைமையிலே அசைக்க முடியாத விசுவாசத்தாலே தளராத மன உறுதியோடு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணி ஆற்றி வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் மக்கள் இயக்கத்திலே பொதுச் செயலாளர் என்கிற வரலாற்று பொறுப்பினை ஏற்றதோடு மட்டுமல்லாமல் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய புனித அரசை தலைமை தாங்கி நான்கரை ஆண்டு காலம், ஏனென்றால் அவர் பொறுப்பேற்கிற போது பொதுவாக ஒரு வாரம் தாங்குமா, பத்து நாட்கள் தாங்குமா, பதினைந்து நாட்கள் தாங்குமா என்றுதான் எல்லோருமே அவர்கள் விமர்சனம் செய்தார்கள், விவாதித்தார்கள். ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லாமல் தன்னுடைய மதிநுட்பத்தால், ஆற்றலால், இருவரும் தெய்வங்களுடைய ஆசியால், மக்களுடைய பேராதரவால் நான்கரை ஆண்டு காலம் அம்மா அவர்களுடைய முழு ஆயுள் கால அந்த அரசை நடத்தி காட்டுவது என்று சொல்லாமல் வரலாற்றிலே பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய வகையிலே சாதனை திட்டங்கள். ஒரே ஆண்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரி. இன்னைக்கு நான்கு ஆண்டுகள் ஆயிருக்கிறது, திமுக ஒரு கல்லூரி கூட பெற்றுத்தர முடியவில்லை. அதே போன்று இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக், ஆறு புதிய மாவட்டங்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த மடிக்கணினி திட்டம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு, தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் ஐம்பதனாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை திட்டம், இருசக்கர வாகனம் வழங்குகிற திட்டம். அதில் குறிப்பாக நான் ஒன்றை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும். இந்த நதி நீர் இணைப்பு, இந்த நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்தார்கள். அது புரட்சி என்று சொன்னால் ஒரு நீர் மேலாண்மையிலே நிலத்தடி நீர் உயர்ந்து குடிநீர் பாசனத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் ஒரு சாதனை படைத்தார்கள். உங்களுக்கும் நன்றாக தெரியும். அது குடிமராமத்து திட்டம், அதோடு நடந்தாய் வாழி காவேரி திட்டம், அதோடு தென் தமிழகத்திற்கு காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம், அதே போல கொங்கு மண்டலத்திற்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதே போல டெல்டாவிலே நான் எப்போது நீர் திறந்தாலும் கடைமடை வரை தண்ணீர் வரும் சொல்லுவோம். ஆனா விவசாயிகளுக்கு கண்ணீர் தான் வரும். அதனாலே வாய்க்கால்களில் சிமெண்ட் அந்த தடுப்பு சுவர் எடுத்து நீர் கசிவை தடுப்பதற்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு சரித்திரம் படைத்தார்கள். அதனால்தான் ஒரு விவசாய மகனாக பிறந்து ஒரு விவசாய முதலமைச்சராக நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்தார்கள். டெல்டா மாவட்டம் மீத்தேன் ஈத்தேனுக்கு கையெழுத்து போட்டது ஸ்டாலின். ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்திலே மீத்தேன் ஈத்தேன் உள்ளே நுழைய முடியாமல் டெல்டா மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் இயற்றி காவேரி காப்பாளர் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இப்படி என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே போக முடியும். நேரத்தின் அருமை கருதி உங்களிடத்துல இது இது போன்ற பல சாதனைகளை அந்த நான்கரை ஆண்டு காலம் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிற போது கூட சட்டமன்றத்திலே அவர் எழுந்து நின்று கேள்வி கேட்டால் ஆளுகிற அரசினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் நடுநடுங்கி போகிறார். அதனால என்ன செய்கிறார்? சட்டமன்றத்திலே நேரலையை துண்டிக்கிறார்கள். விதியன் பேரவை விதியன் ஐம்பத்தி ஐந்திலே அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, லாண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை. இன்றைக்கு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தவர்கள் வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பள்ளிக்கூடத்திலே பல்கலைக்கழகத்திலே கூட பெண்கள் கற்பழிக்கப்படுகிற ஒரு அவல நிலை இன்றைக்கு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம், இந்த அரசு என்று ஒன்று இருக்கிறதா? ஆகவே இன்றைக்கு இந்த நாடே சுடுகாடாக மாறுகிற ஒரு நிலையில இந்த அரசு செயல்படுகிறது என்பதை சட்டமன்றத்திலே ஒவ்வொரு நாளும் ஆதாரத்தோடு இன்றைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் பெற்றிருக்கிறார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒரு அரசர் இறைவனாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே அரக்கனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் எந்த திட்டங்களும் செய்வதில்லை. அம்மாவுடைய அரசின் திட்டங்களை முடக்குகிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்த மடிக்கணி திட்டம் இல்லை, தாலிக்கு தங்கம் திட்டம் இல்லை, இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியை கொண்டு வந்த குடிமராமத்து திட்டம் இல்லை, நதிநீர் திட்டம் கிடப்பிலே கிடக்கிறது, மின்சார கட்டணம் எட்டு ஆண்டுகள் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது உயர்த்தவில்லை, சொத்து வரி உயர்த்தவில்லை, சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. இன்றைக்கு சந்தி சிரிக்கிறது. இன்றைக்கு தொழில் முதலீடு என்று பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்கிறார். ஆனால் கடன் அளவு என்ன? எழுபத்தி மூன்று ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து நாம் வாங்கிய கடன் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஐந்து லட்சம் கோடி. இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் குழு அமைத்து இந்த நான்கு ஆண்டுகளை வாங்கிய கடன் ஐந்து லட்சம் கோடி. அப்போ என்ன நிலைமையிலே நாம் இருக்கிறது? இந்தியாவிலே கடன் வாங்குவதில் முதன்மை மாநிலம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த செய்திதான். இதையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு மக்களிடத்தில் கொண்டு போகிற அந்த திண்ணை பிரச்சாரம் என்பதை கழக அம்மா பேரவையின் சார்பிலே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அம அமீரகத்திலே இருந்து நீங்கள் அம்மாவின் மீது எப்படி அன்பு வைத்திருந்தீர்களோ, அம்மாவின் மீது எப்படி விசுவாசமாக நீங்கள் பணியாற்றினீர்களோ, அதே போன்று இன்னைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது அன்பு வைத்து அங்கே ஒரு அருமையான அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் அவருடைய ஏற்பாட்டிலே உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு புதிய நம்பிக்கை வருகிறது. கடல் கடந்து நாடு கடந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கிற இந்த நல்ல இதயங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பை எங்கள் அன்பு சகோதரர் குமரகுரு அவர்கள் எங்களுக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் இங்கே விமர்சனம் செய்கிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு அன்னை தமிழகத்திலே ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரித்தார்கள். அதனால இன்றைக்கு அன்பு செலுத்துகிற நல்ல உள்ளங்களை கடல் கடந்து இன்றைக்கு குடும்பத்தோடு நீங்கள் பங்கேற்றிருப்பது எங்களுக்கு இப்போதே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழ்நாட்டில் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்ததை போல ஒரு உணர்வு எங்களுக்கு உங்களை பார்க்கிற போது ஏற்படுகிறது. இன்னும் நீங்கள் இந்த இது போன்ற நிகழ்ச்சிகளை எங்களுடைய அன்பான வேண்டுகோளாக உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இது தொண்டர்களுக்கு இன்னும் நல்ல உற்சாகத்தையும் தொண்டர்களுக்கு புதிய நம்பிக்கையும், இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே ஒரு புதிய எழுச்சியும் உருவாக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த தளங்களிலே அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்கள் இதை எடுத்துச் செல்ல வேண்டும். குமரகுரு போன்றவர்கள் எல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்பதை சொல்லி, இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் எந்த எந்த காலத்திலும் அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் இது தொண்டர்களுக்கான கட்சி, இது ஜனநாயகத்துக்கான கட்சி, இது ஏழை எளியவர்களுக்கான கட்சி, சாமானியர்களுக்கான கட்சி, இது ஜனநாயக கட்சி. இங்கே உழைப்பவர்களே உயர்ந்தவர். புரட்சித் தலைவருடைய இலக்கணம், அந்த இலக்கணத்தை தான் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் குமரகுரு போன்றவர்கள், நாங்கள் எல்லாம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியோடு நெருங்கி பயணம் செய்து கழகப்பணி ஆற்றக்கூடிய வாய்ப்பை கடவுள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இருவரும் தெய்வங்களும் வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய மன உறுதி, ஒரு தலைமை பண்புக்கு ஒரு ஆளுமை பண்புக்கு ஒரு முடிவு எடுத்து விட்டால் அந்த முடிவிலே உறுதியாக, அந்த முடிவிலே நிலையாக நின்று நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக, ஒரு ஆளுமை என்று சொன்னால் எல்லோரும் ஆளுமையாகத்தான் போற்றப்படுகிறார்கள். ஆனால் காலம் தந்த கொடை நமக்கு கருணை கொடையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் காலம் கண்டெடுத்த ஒரு ஆளுமை. ஏன்னா அவரா வந்து எந்த நேரத்திலும் தன்னை முன்னிறுத்ததே கிடையாது. எப்போதுமே ஒரு சிறந்த ஆளுமைக்கு என்ன அடையாளம் கேட்டா, தன்னை பின்னிறுத்தி கொண்டு தன்னுடைய செயலை முன்னிறுத்துபவர்கள் தான் ஒரு சிறந்த ஆளுமை. உலகம் அவர்களை முன்னிறுத்தும். இப்ப நாட்டுல கலியுகத்துல என்னன்னா எல்லாரும் தன்னை முன்னிறுத்திக்குவாங்க, ஆனா செயல் வந்து ஒண்ணும் இருக்காது. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை பொறுத்தளவுல தன்னை முன்னிறுத்தாமல் தன்னுடைய செயல், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய கருணை, தன்னுடைய தாய் உள்ளம், தன்னுடைய தெய்வ உள்ளத்தை அவர் முன்னிறுத்தி அவர் பின்னிருக்கிறனாலே இன்றைக்கு தாய் தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் எல்லோரும் அவரை முன்னிறுத்துகிறார். இன்றைக்கு ஸ்டாலினா எடப்பாடியாரா, எடப்பாடியாரா ஸ்டாலினா என்று தீர்ப்பு சொல்லுங்கள் என்று மக்களிடத்திலே நாங்கள் கேட்கிற போது அவர்கள் ஒற்றை சொல்லில் உயிர் சொல்லாக எங்களுக்கு எடப்பாடியார் தான் வேண்டும், அவர்தான் எளியவர், அவர்தான் மனிதநேய பண்பாளர், அவர்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க இன்றைக்கு கடவுளால் கொடுத்திருக்கக்கூடிய இறை தூதர் என்கிற அளவிலே மக்கள் அவரை போற்றுகிறார்கள். ஏனென்றால் அவர் கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை உள்ளத்துக்கு சொந்தக்காரர். நாங்கள் எல்லாம் அருகில் நின்று அதை ரசிக்கிறோம். கோபம் சில நேரங்களிலே அவருக்கு வருவது உண்டு. அண்ணன் குமரகுரு போன்றவர்களுக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும். அது கோபம் வருகிற போது அந்த நெருப்பு அந்த ஜுவாலை போல இருக்கும். அடுத்த நிமிடம் பார்த்தால் ஐஸ் மலையில இருப்பதை போல ஒரு குளிர்ந்த ஒரு மனநிலையிலே அவருடைய அந்த அரவணைப்பு என்பது இதுதான் ஒரு தாய் அன்பு, ஒரு தாய் அன்பு என்று சொல்வார். ஆகவே இன்றைக்கு இன்றைக்கு பொதுவாக ஒரு தாய் அன்புக்கு எடுத்துக்காட்டாக பல உதாரணங்களை சொல்வது உண்டு. ஆகவே பூனை தன் குட்டியை வாயிலே கவ்வுவதற்கும் பூனை எலியை வாயிலே கவ்வுவதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆகவே இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அரசு பூனை எலியை கவ்வுவதை போன்று, ஆனால் பூனை தன் குட்டியை வாயிலை கவ்வுவதை போன்ற தாயன்பு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். ஆகவே அவருடைய தாயன்பு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நிரந்தரமாக வெகு சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்றுதான் சிறப்பு பிரார்த்தனைகளை எல்லா இடங்களிலும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே தம்பி இடத்திலே கூட கேட்டேன், எவ்வளவு நேரம் நான் பேசலாம் என்று. நான் உங்கள் விருப்பம் போல பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் அழகர் இங்கே வைகை நதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். எங்கள் குமரகுரு எனக்கு நேசத்திற்குரியவர், என் பாசத்துக்குரியவர். கழகத்திற்கு கிடைத்த சொத்து, கழகத்திற்கு கிடைத்த பொக்கிஷம், எங்கள் பொதுச் செயலாளருக்கு கிடைத்திருக்கிற ஒரு நட்பின் இலக்கணம். அவர் கழகத்திற்காக பல்வேறு பணிகள் வருகிற காலங்களிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் அமர்கிற போது குமரகுரு என்கிற அந்த கழகத்தின் பொக்கிஷத்திற்கு பல அங்கீகாரம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டத்திலே இன்றைக்கு வீடு வீடாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய திருவுருவத்தை கொண்டு போய் சேர்ப்பதிலே அவர் இன்றைக்கு எடுத்திருக்கிற அந்த முயற்சிக்கு எல்லாம் இறைவன் அவருக்கு வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டு, அமரகத்தில் இருக்கிற உங்களையெல்லாம் குடும்பத்தோடு சந்திக்கிற ஒரு நல்ல, அது சித்திரை திருவிழாவில் சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிற ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், எங்கள் புரட்சி தமிழர் நம்முடைய பொ- பொதுச் செயலாளர், உலகத் தமிழர்களுடைய பாதுகாப்பு அரண், கர்ணன் வடிவம், நம்முடைய அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு என்று இளைஞர்களால் இன்றைக்கு அழைக்கப்படுகின்ற மன உறுதிக்கும் மன தைரியத்திற்கும் எடுத்த கொள்கைக்கும் ஆளுமைக்கும் தாய் அன்புக்கும் தெய்வ உள்ளத்திற்கும் கருணைக்கும் ஆற்றலுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவருக்கு பிறந்த நாள். ஆகவே பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்றுத்தந்த எடப்பாடியாருக்கு பிறந்த நாள், இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை தந்த எடப்பாடியாருக்கு பிறந்த நாள், நதிநீர் இணைப்பு திட்டம் தந்த புரட்சி தமிழருக்கு பிறந்த நாள், காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் தந்த புரட்சி தமிழருக்கு பிறந்த நாள், காவேரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்த புரட்சி தமிழருக்கு எடப்பாடியாருக்கு பிறந்த நாள், மேட்டூர் அணை எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வேஷ்டியை மடித்துக் கொண்டு வந்து கையிலே கடப்பாறையோடு மேட்டூர் அணையிலே இறங்கி தூர்வாரிய ஒரு முதலமைச்சர் யார் என்று சரித்திரத்திலே கேட்கிற போது அந்த யார் என்கிற அந்த சரித்திரத்திலே எழுகிற கேள்விக்கு எடப்பாடியார் என்று வரலாறு சொல்லுகிற புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவிலே அவரை மனதார மன ஆரோக்கியத்தோடும் மன வலிமையோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் எல்லா செல்வங்களோடும் வளங்களோடும் நலங்களோடும் அவர் வளமோடு வாழ வேண்டும், தமிழ்நாட்டை நிரந்தரமாக ஆள வேண்டும் என்கிற அந்த மக்கள் தீர்ப்பை பெறுகிற அந்த நாளிலே அடுத்த ஆண்டு குமரகுருவும் நாங்களும் அமரகத்திலே ரவிச்சந்திரன் அவருடைய தலைமையிலே, விஜயகுமார் அவருடைய தலைமையிலே, தீபன் சக்கரவர்த்தி அவருடைய தலைமையிலே, சரவணன், டொமினிக், விவேக், டொனால்டு, சந்தோஷ், லோகேஷ், கிருத்திகா, சமீபானு, தினேஷ், காதர் மைதீன் அவருடைய தலைமையிலே சந்திக்கிற போது அநேகமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பதவியேற்பு விழாவை நாம் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கும். அதிலே குமரகுரு இடம்பெற்றிருப்பார். நாங்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய கருணையில அந்த சட்டமன்ற உறுப்பினரான மக்களால் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு உங்களை சந்திக்கிற அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் குமரகுரு அண்ணன் வாயிலாக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் குமரகுரு அண்ணா ரொம்ப நன்றி.